நண்பர்கள் பலருக்கு பிடித்த கிச்சடி என்பது எம்மொழி சொல்? உங்களால கணிக்க முடியுதா பாருங்க. இன்னைக்கு நம்ம எம்மொழி சொல் அப்படின்ற தலைப்புல Group 4 Group 2 எக்ஸாமுக்காக ஒரு 4 சொற்களை பார்க்க போறோம். அதுல கடுதாசி, முதல் சொல்லான கடுதாசி என்பது எம்மொழி சொல்? நிறைய பேர் ஆங்கிலமாக இருக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் கடுதாசி என்பது போர்ச்சுகீசிய மொழி சொல். போர்ச்சுகீசிய மொழி சொல். ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, போர்ச்சுகீசிய மொழி சொல். அடுத்ததா தோப்பு. தோப்பு தமிழ் சொல் தான் மாதிரி தானே இருக்கு, தோப்பு என்பது பிற மொழி சொல்லா அப்படின்னு கூட தோணலாம். ஆனால் தோப்பு என்பது டச்சு மொழி சொல். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, டச்சு மொழி சொல். அடுத்ததா கோர்ட். கோர்ட் என்பது மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஆங்கில மொழி சொல். நமக்கு ஆப்ஷன்ல வேற ஏதாச்சும் நாடு கொடுத்துட்டா அல்லது மொழி கொடுத்துட்டா நம்ம உடனே கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். ஆனால் கோர்ட் என்பது ஆங்கில மொழி சொல். அடுத்ததா எல்லாருக்கும் பிடிச்ச கிச்சடி என்பது மராத்தி மொழி சொல். என்ன சொல்? மராத்தி மொழி சொல். மராத்தியிலிருந்து வந்த சொல் தான் கிச்சடி. இதே மாதிரி சேமியா, இது எந்த மொழி சொல் அப்படின்னு கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா, சேமியா என்பது எம்மொழி சொல் அப்படின்னு கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோல அடுத்த தலைப்பை பார்க்கலாம். இந்த 4 சொற்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வரப்போற தேர்வுக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.